திருமண தினத்தை சந்தோஷமாக்குங்கள், அல்லாஹ்வின் உதவியை இறக்கும் தினமாக ஆக்குங்கள். பொம்பளை மைய தொண்டிக்குது, அதுக்கு கஃன் செய்யறதுக்கு எங்க ஊர்ல நல்ல ஒரு காஃபிரான பொம்பளைகிறா, கொண்டாந்து கஃன் செய்வோமா? நல்லா கஃன் செய்வா, நல்லா மையத்து குளிப்பாட்டுவா. சரி, பொம்பளை மையத்துக்கு, பொண்ணுக்கு இந்த மையத்துக்கு கஃன் செய்யறதுக்கு எங்கட காஃபிரான பொம்பளை சரி வராது. மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம். சரி, அதே பொண்ணு இஸ்தாதில் இருக்கிறா, அவ உடுப்பாட்டுறதுக்கு சகோதரர்களே பேங்காக்ல இருந்து வந்துகிறாள், அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் பேங்காக்ல இருந்து வாராங்க. முஸ்லிமா என்ன அவ அவ அல்ல டிகிரி முடிச்சுக்கிறாவா பொண்ணு உடுப்பாட்டுறதுல? சகோதரர்களே, காபிரான ஒரு பெண்ணுடைய சட்டத்தை சூரத்து நூறிலே பாருங்கள், சூரத்து நூறுடைய டிரான்ஸ்லேட்ல பாருங்கள். ஒரு காபிரான பெண் முஸ்லிமான பெண்ணோடு இருக்கக்கூடிய உறவும் அந்த பேணுதலான அமைப்பும் கிட்டத்தட்ட மஹரம் இல்லாத ஆணுடைய சட்டத்துக்கு போய் நிற்கிறார். அவ எப்படி பொண்ணு உடுப்பாட்ட வருவான்? யார் சொல்லி தந்த பழக்கம்? Muslim பெண்களுக்கு உடுப்பாட்ட தெரியாதா? நியாயமாக யோசிங்க சகோதரர்களே. இன்னும் சொல்ல போனா தேவையில்லாத நேரங்களும் தேவையில்லாத செலவுகளும் பொட்டி கொண்டு போறோம். யார்த பழக்கம்? ஃபருதா பெட்டி கொண்டு போகலன்னு பேச்சுவார்த்தை முறிஞ்சிக்குது. நாங்க விளங்கின Islam, எங்கட பெண்கள் விளங்கின Islam. ரூம் செட் போடலன்னு மாப்பிள்ளைய கூட்டிக் கொண்டு வரையலான்னு சொல்லிக்குது. இந்த காலத்திலும் இப்படி ஜீவிகள் தான் செய்யறாங்க சகோதரர்களை. தடமாறுறாங்க. எத்தனையோ தேவையில்லாத செலவுகளை நாம் செய்றோம். ஏழை குடும்பங்களிலே கஷ்டப்படக்கூடியவர்கள் அருமையானவர்களே ஆயிரக்கணக்கிலே இருக்கிறார்கள். ரிசானா நஃபீக் மௌத்தா போனோன்னு நாங்க எல்லாரும் கொடி பிடிச்சோம். அவருக்கு மரண தண்டனை நிரூபிக்க பார்க்கல. சட்டம் சட்டம் சரிதான். ஷரியத்துடைய சட்டத்தை எங்களை தலையை போட்டு ஒரு நாள் குட்ட போக கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஷரியத்துடைய சட்டத்தோட யார் விளையாடுறாங்களோ அவர்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, ஞாபகம் வையுங்கள், இழிவை அல்லாஹ் சாட்டி விடுவான். சட்டத்தில் இந்த தவறை யாருக்கும் பிடிக்க இயலாது. ரிசானா நஃபீக் இறக்கத்துல பேசிக்கலாம். அருமையானவர்களே, அந்த ரிசானா நஃபீக் இறுதியா ஒரு கடிதம் எழுதினான். கடைசி ஒரு கடிதம் எழுதினான். அந்த கடிதத்துல அவ சொல்றா, ரிசானா நஃபீக் சொல்றா, இலங்கை வாழ் முஸ்லிம்களே, நீங்கள் எனக்காக வேண்டி போர்க்கொடி தூக்கினீர்கள், ஜஸாக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. கடைசி கடிதம் அவட, அதுல கடைசி வார்த்தை அவ எழுதியிருந்தா, அவ சொல்றா, நன்றி உங்களுக்கு, ஆனால் நான் ஏன் வெளிநாடு வந்தேன் என்பதாக ஒரு இலங்கை Muslim கூட கேட்கல என்று. இலங்கை வாழ் பணக்காரர்கள் யாருமே என்னுடைய இந்த நிலைக்கு காரணம் என்ன என்று யாருமே கேட்கல. நான் சொல்லுகிறேன், என் வீட்டில் எனக்கு தம்பி தங்கை அல்லது இரண்டு உறவுகள், என் வாப்ப விரவு பெற்றவர், அவர் விரவை விட்ட போனா சில வேளை கொல்லியோடு வருவா, விரவோடு வருவா, சில நேரம் புலியிடம் புலியிடம் அகப்பட்டு பல நாள் பிந்தி வருவா. என் தங்கையும் தம்பியும் புழுவாய் துடிப்பார்கள் பசியில. அந்த கஷ்டம் தாங்க இல்லாம தான் நான் வயது வர முன்னாலே வெளிநாட்டுக்கு பறந்தேன். என் வாழ்க்கை முடியுது, பரவாயில்லை, என் உயிர் அவர்களுக்கு சமர்ப்பணமாகட்டும். ஆனால் இலங்கை வாழ் பணக்காரர்களே, முஸ்லிம்களே, நீங்கள் ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள், இது போன்ற ரிசானா நஃபீக்குகள் இதுக்கு பின்னால் உருவாகாமல் பாதுகாருங்கள்.
சொல்லியிருந்தா கடைசி வேடவட. சகோதரர்களை, இதான் அடுத்த பக்கம். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு கல்யாண வீட்டுல, நான் இது ஊர்பலை பேச வரல, வேதனையில பேசுறோம், யாருக்காக வேண்டியும் பேசல. உங்களோட மதிப்பும் எங்களுக்கு ஒன்றுதான், நீங்க எங்களை புகழ்றதும் ஒன்றுதான். படைச்ச ரப்புட ஷரியத்தை சொல்றோம், நீங்க எங்களை மிதிங்கோ அல்லது மதியுங்கோ. அருமையானவர்களே, ஒரு Muslim கல்யாண வீட்டுல அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, பத்து லட்சத்துக்கு வெடில் போட்டிக்கிறான். நெருப்பு தர்கா டவுனுக்கு பக்கத்துல எரிஞ்சி ரெண்டு மாசம் போகல. மனசுல கைய வச்சு யோசிங்க, இது நியாயமா? வீண் விரயம் செய்யாதீங்க, இருக்கிற பணத்திமிர காட்டாதீங்க கல்யாண வீட்டுல. சகோதரர்களே, மேல கணவன் மனைவிட பேர் பறந்துச்சு. சைனால இருந்து வந்துகிறாரு அந்த வெடியில ஒப்பரேட் பண்றதுக்கு, தெரிய அங்கீகிறார்களுக்கு. சுபஹானல்லாஹ், அது மேல பறக்குது, அடுத்த பக்கம் பறக்குது, நான் பார்க்கல. சகோதரர்களே, சொல்றாங்க ரெண்டு பேர் பேரும் அந்த பக்கம் இந்த பக்கமாக பறந்துச்சு. ஒரு கிழமையில வாழ்க்கை பிரிஞ்சிச்சு. அல்லாஹ் கோபப்படுவான். அல்லாஹ்வை பயந்து போங்க வாலிபர்களே. ஆடம்பரம், தேவையற்ற செலவு. சிலவங்க இங்கிக்கிற ஹோல் போதாத்துக்கு ஹோட்டலுக்கு போறாங்க. ஒரு பிளேட்டுக்கு எவ்வளோ? ஆறாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம். சுபஹானல்லாஹ், தங்க அரிசி தான் எங்க கொடுக்கறாங்க. இது திமிருக்கு விலை, பெருமைக்கு.